வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினேழு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கு தென் கிழக்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடிக்கிறது. அதோட இணைந்த காற்று சுழற்சியும் ஐந்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் உயரத்துல நீடிக்கிறது. இதோட இணைவதற்கு மேலும் ஒரு காற்று சுழற்சி நாம் சொன்னோம்னா பதினெட்டாம் தேதி வரக்கூடிய சுழற்சியும் சுமித்ரா தீவருகே வந்தடைந்திருக்கிறது. இரண்டும் ஒன்றிணைந்து தீவிரமடையும் என்று பார்த்தால் இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வு குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியை நோக்கியும், அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு அப்படியே வட இலங்கை பகுதியை நோக்கியும் நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இரண்டு சுழற்சிகள் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு சுழல இருக்கிறது. இதனால மழை எப்படி அமையும், எப்பொழுது மழை தொடங்கும் என்பதை பார்ப்போம். நாம ஏற்கனவே நாம நேற்று கூட சொன்னோம், பத்தொன்பதாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு இருபதாம் தேதி அதிகாலையே டெல்டாவில் மழைப்பொழிவை தொடக்கலாம், தென்கடலோரத்திலும் மழைப்பொழிவை தொடக்கலாம் என்று சொல்லியிருந்தோம். பதினெட்டாம் தேதி இலங்கைக்கு மழைன்னு சொல்லியிருந்தோம். தொடங்கி தொடங்க போகிறது. இலங்கையில நேற்றே தென்கிழக்கு பகுதியில் தொடங்கி இருக்கிறது. படிப்படியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கெல்லாம் பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி யாழ்ப்பாணம் வரைக்குமே முன்னேறிடும். தமிழ்நாட்டில் தொடங்கக்கூடிய நேரம் இருபதாம் தேதி கோடியக்கரை முனைக்கு இருபதாம் தேதி அதிகாலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராமேஸ்வரத்திற்கும் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் படிப்படியாக காலைக்குள் இருபதாம் தேதி காலைக்குள் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வடக்கு கடலோரம் நாகூர் வரைக்கும், அதனை அடுத்து காரைக்காலுக்கும், அதனை அடுத்து மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் இருபதாம் தேதி காலை ஒரு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்குள்ளேயே, இருபதாம் தேதி காலைக்குள்ளேயே ஒரு மதியம் நண்பகலுக்குள்ளேயே தொடங்கிடும்.
அங்கே தொடங்கும் அதே வேளையில படிப்படியாக டெல்டாவின் உள் பகுதிகளுக்கும் காலை பதினோரு மணி பன்னிரெண்டு மணி மதியம் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள் டெல்டாவின் பிற பகுதிகளுக்கும் தொடங்கிவிடும். ஆனால் மழை மேகமெல்லாம் பத்தொன்பதாம் தேதியே வந்துடும். இருபதாம் தேதி சுப நிகழ்வு வைத்திருப்பவர்களுக்கு மிரட்டலை கொடுக்கும் வானிலை பத்தொன்பதாம் தேதியே வந்துடும். பத்தொன்பதாம் தேதி மாலை இரவானாலேயே மேகமூட்டங்கள்லாம் வர தொடங்கிடும். இருபதாம் தேதி அதிகாலையெல்லாம் கருமேகமூட்டம் கடுமையாக இருக்கும் டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும். இது படிப்படியாக இருபதாம் தேதியே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், இருபதாம் தேதி மாலை இரவுக்குள்ளேயே கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோரம் அறிவித்திருக்கேன், உள்ள அறிவித்திருக்கிறேன். வடகடலோரம் இருபத்தி ஓராம் தேதி, கொஞ்சம் உள்ளே மத்திய மாவட்டங்களுக்கெல்லாம் இருபதாம் தேதி, இருபதாம் தேதியே தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடக்கம் தாமதம் இருந்தாலும் மிக வேகமாக மேற்கு மாவட்டங்கள்ல மழை மேகங்கள் முன்னேற்றம், மழை மே மழைப்பொழிவு இதெல்லாம் நடைபெற தொடங்கும். இதுல இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்தீங்கன்னா பாருங்க, அரபிக்கடல்ல ஒரு காற்று சுழற்சி இருக்கு. அது எங்கே? கேரள கடலோரத்தை ஒட்டி. மேலும் இரண்டு சுழற்சிகள் இணைய, அதாவது ஒன்றிணைந்த சுழற்சியால் தமிழக கரையோரத்தை நோக்கி நெருங்க போகிறது. ஒரு சுழற்சி குமரி கடல் மன்னார் வளைகுடாவில் நீடிக்கும். மற்றொரு சுழற்சி வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு கிழக்கே நீடிக்கும். ரெண்டும் இணைந்து இலங்கை மீது இணைப்பு சுழற்சியால் சுழலும். இதுல நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வழக்கத்திற்கு மாறாக ஏதோ மழை காலத்துல புயல் காலத்துல எடுப்பது போல எடுக்கிறது, வலுவாகவே எடுக்கிறது. நிறைய நீராவி காற்றை பாருங்கள். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு, நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வரும் காற்றை பாருங்கள். இது அவ்வளவும் நீராவி காற்று. ஆனால் அந்த நீராவி காற்றை குளிர்விக்கும் காற்று தரையேறிய பிறகு குளிர்வித்தால் தரையில் அதிக மழைப்பொழிவை தரும். நல்லா பாருங்க, கீழ் கீழ் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வரும் பொழுது கிழக்கிலிருந்து அந்தமான் பகுதியிலிருந்தும், அதாவது மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் அந்தமான், தாய்லாந்து வளைகுடா பகுதியிலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்று கொஞ்சம் குளிரோட இணைந்த காற்று தான். அது நேரடியா பசிபிக் பெருங்கடலிருந்து வரல. அது மியான்மர் மற்றும் தாய்லாந்து, வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த காற்று. அந்த காற்று கொஞ்சம் குளிரும் கொஞ்சம் நீராவியும் இருக்கும். ஆகவே அந்த காற்று இதில் பட்டு கடலிலேயே பெரும்பாலும் குளிர்விக்கிறது. இருந்தாலும் கடலில் குளிர்விக்கக்கூடியது போக மீதத்தை கொஞ்சம் டெல்டா மாவட்டங்களுக்குள் வந்து குளிர்விக்கும், மழைப்பொழிவை ஏற்படுத்தும்.
புரியுதுங்களா? ஏற்படுத்தும். பாருங்க, அதுக்கப்புறம் வடக்க பாருங்க, சென்னையில நுழைகிற காற்று உயரழுத்த காற்று. சென்னை அதாவது மாமல்லபுரம் மற்றும் அதாவது புதுச்சேரிக்கு வடக்கே நுழையக்கூடிய காற்று உயரழுத்த காற்று. பாத்தீங்கன்னா தெரியும், படத்தை பொறுமையா பாருங்க. நான் வந்து உங்களோட பொறுமையாக பார்க்க முடியாதுங்கிறது தான் கண்ணை திறந்ததும் திடீரென்று பார்க்கக்கூடிய அளவில் கொஞ்சம் வேகமா வச்சிருக்கேன். ஆனால் இது புயல் அல்ல, காற்று சுழற்சியோட அமைவு. ஆனால் நிறைய மாதிரிகள் இருக்கும். என்னுடைய நம்முடைய கணிப்பிற்கு எது ஒத்து வருகிறதோ அந்த படத்தை மட்டும்தான் இங்க போடுவேன். புரியுதுங்களா? எல்லா மாதிரியும் வெவ்வேறு கருத்துக்களை கூறும். ஆனால் நமக்கு ஒத்து வரக்கூடிய ஏற்ற படத்தை வரைவதற்கு பதில் அதுல புட்டப்பட்டிருக்கேனே தவிர அதோட கருத்து அல்ல. ஐம்பதுக்கு மேற்பட்ட இப்படி மாதிரிகள் இருக்கும். ஏதாவது ஒன்றை எடுத்து உங்களுக்கு வழங்குவோம், அவ்வளவுதான். எதற்காக என்றால் புரிதலுக்காக. கொல்கத்தா வங்கதேச பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று அது உயரழுத்த காற்று. உயரழுத்தத்தோட மையம் ஒடிசாவில் இருக்கிறது, ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிறது. அதோட கெடிகார சுற்றில் சுழன்று புதுச்சேரிக்கு வடக்கே நுழைந்து அப்படியே ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா பகுதியை நோக்கி திரும்பி போகிறது. இது குளிர்காற்று, சுத்தமான குளிர்காற்று, மூடுபனியை கொடுக்கக்கூடிய காற்று, பனிப்பொழிவை கொடுக்கக்கூடிய காற்று அது. புரியுதுங்களா? அப்ப தமிழ்நாட்டுல எப்படிப்பட்ட வானிலை ஒரு நாள் நடைபெற போகுது? நிகழ்வு நெருங்கும் பொழுது ஒரு பக்கம் பனிப்பொழிவு இருக்கும், சென்னை திருவள்ளூர் எல்லாம் பனிப்பொழிவு இருக்கும், புதுச்சேரிக்கு வடக்கே பனிப்பொழிவு இருக்கும். இடையில பாருங்க, இந்த கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் இந்த பகுதியெல்லாம் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் இணையும் இடத்துல மழை இருக்கும். புரியுதுங்களா? பாதி கடல்லையே இணைஞ்சு கடல்லையே மழை பொழிவை கொடுத்து விடும். இருந்தாலும் தப்பி வரக்கூடிய, அதை தப்பி வரணும் எப்படி, அதை உற்று நோக்குனா தெரியும். சிலது நேரடியா வந்து ஏறும், குளிரா ஏறும். சிலது கடல்ல இணைந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே வந்து தரை ஏறும். சிலது தெற்கிலிருந்து வருவது இந்த குளிர்காற்றை சந்திக்காமலே உள்ள நுழையும். தெற்கு டெல்டாவில் நுழைவதும், ராமநாதபுரம் புதுக்கோட்டையில் நுழைவதும், தூத்துக்குடியில் நுழைவதெல்லாம் என்ன காற்று? குளிர்காற்றை சந்திக்காமல் வெறும் வறண்ட நீராவி காற்று. அதாவது வறண்டன்னு சொல்வதில் நீராவி சுமந்து வரக்கூடிய, நீராவியை சுமந்து வரக்கூடிய, வெப்பமடைந்த நீராவியை சுமந்து வரக்கூடிய, கடல் நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று. அது நேரடியாக எங்க போகும்? குளிர்விக்க அமைப்பு சாதகம் இல்லாமல், குளிர மழையாக மாறாமல் அப்படியே தென் மாவட்டங்களுக்குள்ள நுழைஞ்சி மரங்களால் குளிர்விக்கப்பட்டு, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு, நாலு மூக்கு ஊத்து காக்காட்சி போன்ற பகுதிகளில் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவு ஏற்படுத்தும். அரபிக்கடலில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி அது அரபு நாடுகளிலிருந்து வரக்கூடிய காற்று. அந்த காற்று குளிர்காற்று. அரபு நாடுகள் வெப்பமான பகுதி தானே, இப்படி அப்படி அல்ல. இரவு நேரத்தில் கடும் குளிராக இருக்கும், பகலில் தான் வெயிலாக இருக்கும். அந்த காற்று உயரழுத்த காற்று, அரபிக்கடல் காற்று. அந்த காற்று இந்த நிகழ்வுக்கு வரும் பொழுது குளிர்ச்சி தன்மையை கொடுக்கும். அது பாத்தீங்கன்னா இமயமலை பகுதியோட காஷ்மீருக்கு அந்த பக்கம் பாகிஸ்தான் பகுதியிலிருந்து கூட வருது. அந்த குளிர்காற்று கேரள பகுதியில சந்திப்பை ஏற்படுத்தி கேரள பகுதியில குளிர்விக்கும். கிழக்கிலிருந்து வர தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை திசை மாற்றி தென் மாவட்டங்களுக்கு நோக்கி அனுப்பும் பொழுது அது குளிர்வித்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். கொஞ்சம் கொஞ்சமாக அது நெருங்க நெருங்க இருபதாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் பாலக்காட்டு கணவாய் பகுதி மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இருபதாம் தேதி மாலை இரவே ஆங்காங்கே ஆங்காங்கே குளிர்விக்கும். புரியுதுங்களா? ஆக நிறைய வானிலை சிஸ்டங்கள் இரு காற்று இணைவுக்கு இடையூறாகவும் இருக்கு, சில இடங்களுக்கு சாதகமா அமையும். அப்ப செட்டிங்க செட்டிங்க அப்பப்பதான் நம்ம சொல்ல முடியும், நம்ம கையில் இல்லை. டக்குன்னு தூக்கி கொண்டு நிறுத்துவதற்கு நீ இப்படி சுத்து நம்ம சுத்தி விடுறதுக்கு, அது சுற்றுவதை சுழல்வதை நிமிடத்துக்கு நிமிடம் தன்னுடைய செயல்பாட்டுகளை மாற்றிக்கொண்டே இருக்கும். இது பருவம் தப்பி வரக்கூடிய மழை, குளிர்காலமும் அல்லாமல் வெயில் காலமும் அல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட காலத்துல வெயில் தொடங்க போகிற பிப்ரவரி இறுதி காலத்துல வந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பதன் காரணமாக நிறைய இடையூறுகளுக்கு இருக்கும். இடையூறுகளையும் சமாளி சவால்களையும் சமாளித்து அது முன்னேறி வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இருந்தாலும் இந்த நிகழ்வு இருபதாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் போராடி முன்னேறி மழைப்பொழிவை கொடுக்கும் அடுத்தடுத்த நாட்களில் தான். ஆனால் அது வரைக்கும் தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் மழை பொழிந்து கொண்டிருக்கிற அதே வேளையில சேலத்திற்கு வடக்கே, திருவண்ணாமலைக்கு வடக்கே, கள்ளக்குறிச்சி விழுப்புரத்திற்கு வடக்கே உள்ள ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் உள்ள பகுதிகளுக்கு கொஞ்சம் போராடி முன்னேறி தாமதமாக மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இந்த நிகழ்வு ஒன்றிணைந்து அப்படியே ஒரே நிகழ்வாகி வடக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திர பிரதேச கரையோர வரைக்கும் நகர்ந்து மழைப்பிடிப்பை கொடுக்கும். ஆனால் விலகி செல்லுவது போல ஆய்வுகள் காட்டினாலும் விலகி சென்றாலும் கடலோரம் இருந்து கொண்டு மார்ச் இரண்டாம் தேதி வரைக்கும் மழை வானிலையை, தூறல் வானிலையை, சாரல் வானிலையை, லேசான மழை, மிதமான மழை, குழப்ப வானிலையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இன்னும் கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மழை மட்டும் அளவில் உறுதிப்படுத்த முடியவில்லை. தெற்கேயும் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது மழை. ஆனால் எந்த நேரத்தில் எங்க இடத்தில் எவ்வளவு மழை என்பதுதான் இன்னும் உறுதிப்படுத்த முடியாது. காரணம், நிகழ்வுல நிகழ்வு வந்து நம்ம மேல ஏறினாலும் மழை தராது. நிகழ்வு அருகில் இருந்தாலும் அந்த அருகில் இருக்கும் பொழுது எங்கிருந்து காற்று வருகிறது, எந்த இடத்தில் காற்று சந்திக்கிறது, கரை ஏறுவதற்கு முன்பே கடலிலேயே இரண்டு காற்று இணைந்து விட்டால் கடலிலேயே மழை நீராவி நீராக மாறி வெறும் வறண்ட காற்றாக ஏறும். இவையெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. எது எப்படியோ மழை இருக்கிறது. செட்டிங் செட் ஆகும் நேரம், எந்த இடத்தில் செட் ஆகும், எப்பொழுது எங்கே மழை, எல்லாம் அந்த நேரத்தில் தான் நெருங்க நெருங்க சொல்ல முடியும். ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. மார்ச் இரண்டாம் தேதி வரை குழப்ப வானிலை தான். இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு கனமழை வானிலை, மழை வானிலை. குறிப்பாக புதுச்சேரி, சேலம், ஈரோடு, நீலகிரி இதற்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகளிலே மழையை கொடுக்கும். அறுவடை விவசாயிகளுக்கு மட்டுமே இது எச்சரிக்கை. அனைத்து அறுவடைகளுமே நிறைய மேற்கு மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, கொத்தமல்லி அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மக்காச்சோள அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கை தேவை. மழை வராது என்று நினைத்து விடாதீர். அறுவடையை தானியங்களை ஒரு நனைக்கு மழை வந்தாலே தானியத்தை நனைத்து விடும். நனைத்து விட்டால் உலர வைப்பதற்கு ரொம்ப போராட்டம். அப்படிப்பட்ட உலர்த்தும் களம் உங்களிடம் இல்லை. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மழை உண்டு, மழை உண்டு, மழை உண்டு. இருபதாம் தேதி மாலை இரவிலே மேற்கு மாவட்டங்களுக்கு தொடங்கும். இருபதாம் தேதி காலை மதியத்திற்குள் கடலோரம் தொடங்கும். மதியத்துல உள்ளே தொடங்கும். தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அப்படியே வடக்கே கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, நாமக்கல், ஈரோடு, நீலகிரி வரைக்கும் இருபதாம் தேதியே மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும், அதற்கு வடக்கே இருபத்தி ஓராம் தேதி ரொம்ப போராடி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகளில் முன்னேறும். இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மார்ச் ஒன்னு ரெண்டு தேதிகள்லையும் தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்திற்கு ரொம்ப மெல்ல முன்னேறி மழைப்பொழிவை கடல் ஓரம்தான் இருக்கும், கரை ஓரம்தான் இருக்கும், கடல்ல தான் இருக்கும். ஆனால் அது இருகாற்று இணைவை கடலிலேயே ஏற்படுத்தி கொண்டு அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே மார்ச் இரண்டாம் தேதி வரை நீடிக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மழை வானிலை கண்டிப்பாக இருக்கிறது, மழை இருக்கிறது, கனமழை இருக்கிறது, ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை இருக்கிறது. அறுவடை விவசாயிகள் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதிக்குள் உங்களுடைய அறுவடையை முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும், முதலன்னா அதை நம்ம அறுவடை செய்யக்கூடாது, அதற்காக அச்சமோ பீதியோ ஏற்படுத்தக்கூடாது. நமக்கு தேவை முதிர்ந்த நெல் தானியங்களை மீட்டெடுப்பது மட்டும்தான். இது நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், மேற்கு மாவட்டங்கள்ல மழை இருக்காது, மழை இருக்கும், மழை இங்கே வராது என்று நினைத்து கொண்டு பல்வேறு அறுவடை பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். திறந்தே போட்டிருக்கீங்க, அறுவடை செய்து வயல்களிலேயே போட்டிருக்கீங்க. அதையும் நாம செய்தி மூலம் உங்கள் மூலமாக அறிய முடிகிறது. ஆகிய அதற்காகவும் சொல்லுகிற டெல்டா மாவட்டங்கள்ல தற்பொழுது அறுவடை நடந்து கொண்டிருந்தாலும் அறுவடை தானியங்களையும் வைக்கோலையும் மீட்டெடுப்பதற்கு இறுதி நாள் பத்தொன்பதாம் தேதி. முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும், முதிராவிட்டால் அதற்கு பிறகு இடைவெளி இருக்கும், குழப்பம்தான், பெருமழை இல்லை. இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல மழை இருக்கும், பரவலாக பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லை. ரெண்டாம் தேதி வரை குழப்பம் இருக்கும். குழப்பத்திற்கிடையே அறுவடை செய்யலாம். அறுவடை குழப்பம் முடிந்த பிறகு ரெண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை அறுவடை செய்யலாம். இப்படி இடைவெளி எல்லாம் இருக்கிறது. அச்சப்போ பீதியோ கொள்ள வேண்டாம். ஆனால் இருபதாம் தேதி மழை தொடக்கம் என்பதை நினைவு கொள்ளுங்க நினைவு கொள்ளுங்கள். காலை தான் கடலோரம் தொடங்கும், மதியம்தான் கொஞ்சம் கொஞ்சமா கடலோர மாவட்டங்களின் உள்ளே வரும். மாலை இரவு நள்ளிரவு மேற்கு மாவட்டங்களுக்கு எட்டி பிடிக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.